நம்ம மல்லி இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெண்பாவை பார்க்க முடியாம அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை பார்க்கறது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் வெண்பா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை பார்த்துட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறேன், எனக்கும் வெண்பாவுக்கும் இனிமேல் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கூட, உன்னோட அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து வெண்பாவை பார்க்குறேன், ஆட்டுக்குட்டியை பார்க்குறேன், அவரைக்குட்டியை பார்க்குறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து போயினா இப்போ நம்ம மல்லியை வந்து போயினா அனுப்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வெண்பாவும் இருந்துட்டு அந்த ஒரு நேரத்தில் தன்னோட மல்லி அம்மா இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா சொல்லி குடுகுடுன்னு ஓடி வந்து போயினா பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. இப்படி எல்லாமே பக்காவாக நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து போயினா நம்ம மல்லி இருந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு மனதளவில் தயாராகலை அப்படின்னாலுமே கூட நார்மலாக வந்து போயினா தயாராக தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயத்தில் வந்து போயினா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை வந்து போயினா இப்படி வந்து உதாசீனப்படுத்துறது ரொம்பவே வந்து தப்பு தான். அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் வந்து புரிஞ்சுக்க போறாரு. அதே சமயம் விஜய்க்கு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட மைண்டும் ரொம்பவே அப்செட்டாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேஷன் பண்றதே கிடையாது. அது எதுக்காக என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது ஒண்ணுமே அவருக்கு புரியல. ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது பாபு இருந்துட்டு தன்னோட தங்கச்சி மல்லிக்காக மாப்பிள்ளையை வந்து இப்போ ஏற்பாடு பண்றதுல மட்டும் இல்லாம ஒரு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு என் அண்ணன் என்ன சொல்றாரோ அதன்படி நான் நடப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுறாங்க. அந்த மாப்பிள்ளையை பார்த்தா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன நல்லாவும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த பிரச்சனைக்கு வந்து இப்போ என்ன ஆள் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்திருக்கிற மாப்பிள்ளையை வச்சுதான் வந்து இப்போ என்ன அடுத்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நம்ம பாபு இருந்துட்டு என் தங்கச்சியை வந்து இப்போ என்ன உங்க மகனுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க மனப்பூர்வமா வந்து இப்போ என்ன சம்மதிக்கிறோம், இப்பவே தட்டை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே குடுகுடுன்னு ஓடி போய் இங்கிருந்து வந்து இப்போ என்ன ரெண்டு வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையோ வாங்கின்னு வந்து இங்க வந்து இப்போ என்ன நிச்சயதார்த்தையை அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே முடிச்சிடுறாங்க. இது வந்து இப்போ என்ன மிகப்பெரிய அதிர்ச்சி தான் நம்ம மல்லிக்கு. ஏன்னா நம்ம மல்லி வந்து இப்போ என்ன சரி ஓகே நம்ம கல்யாணத்துக்கு தான் தயாராகல, இப்போதைக்கு வந்து இப்போ என்ன நிச்சயதார்த்தம் மட்டும் தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா நிச்சயதார்த்தம் பண்ணி இப்போ ரெண்டே நாள்ல முகூர்த்தம் வந்துருது. அந்த ரெண்டாவது நாள் வந்து இப்போ என்ன நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவசரப்படுறாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு இது நல்ல விஷயம் தான். ஏன்னா இவ்வளவு நாளா வந்து இப்போ என்ன எங்க தேடியுமே பொண்ணு வந்து கிடைக்காம இருந்துட்டு இருந்துச்சு. நம்ம மல்லியை பார்த்த உடனே பிடிச்சி போனது மட்டும் இல்லாம மல்லியை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால வந்து இப்போ நான் எதுக்காக நல்ல காரியத்தை தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து இப்போ என்ன கல்யாணத்தையும் வைக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மல்லி கண்டிப்பா இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். நம்ம விஜயை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன அந்த மாப்பிள்ளையால நம்ம மல்லிக்கும் இந்த விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே வந்து ஆரம்பிக்க போகுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து கடந்து வந்துட்டாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு ப்ராப்ளமையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.